நாம் எல்லோருமே தஞ்சாவூர் அப்படிங்கிற பெயரை கேட்டோடனே தஞ்சை பெருவுடையாரோ இல்லைனா அரண்மனையோ தான் நம்ம நினைப்போம். ஆனால் தஞ்சையில் இவை மட்டும் இல்லாமல் இன்னும் பார்க்க வேண்டிய பல இடங்கள் இருக்குது. இன்றைக்கி நாம் சேப்பனாவாரியில் அமைந்திருக்கக்கூடிய மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு தூக்கு மேடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் நீதிமன்றமாகவும் செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியாக இந்த மன்னருடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது அப்படின்னு நமக்கு சரி அவங்களுடைய உடலை கீழே எடுத்து போகிறதுக்காக தான் அந்த அறையானது அங்கே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர்கிட்ட கேட்கும் பொழுது அந்த அறைக்கும் இந்த அறைக்கும் உள்ளே போயிட்டு வருவதற்காக அரை வடிவ வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு துளையானது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுவருமே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 அடியாவது அகலமாக இருக்குது. இங்கே எங்கே வந்து கண்டிப்பாக எப்படியும் ஒரு தேக்கு மரத்தால் ஆன இல்லை அப்படின்னா இலுப்ப மரத்தால் ஆன கூரையானது இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே கூரைகளுக்கான ஒரு பாறையில் செய்யப்பட்ட ஒரு நீட்டி இருக்கக்கூடிய ஒரு பொருளும் இருக்குது. இதில் தான் கண்டிப்பாக அவங்க கூரைகளை வச்சு சாய்வாகவோ இல்லை அப்படின்னா முக்கோண ஷேப்லேயோ வந்து கண்டிப்பாக இங்கே கூரையானது இருந்திருந்திருக்கும். கண்டிப்பாக இங்கே பல ஜன்னல்களும் கதவுகளும் இருந்திருக்கு. இவை எல்லாமே கால ஓட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல். அதனால் இவை எதுவுமே இல்லாமல் வெறுமனே இப்போ ஒரு கட்டடமாக மட்டும்தான் இந்த இடமானது இருக்குது. தஞ்சாவூரை சோழர்கள் ஆண்டது போலவே அவர்களுக்கு அடுத்ததாக வந்த நாயக்க ராஜாக்களும் அவர்களுக்கு அடுத்ததாக வந்த மராட்டிய ராஜாக்களும் ஆண்டிருக்காங்க. இவங்க 2 பேருடைய காலத்திலுமே இவங்க பல சவால்களை சந்திக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து பல பயணிகள் வர ஆரம்பித்தாங்க. மராட்டியர்களுடைய கடைசி காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு இந்திய கம்பெனி முழுமையாகவே தஞ்சாவூருக்குள்ளார வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தஞ்சாவூரை 1798லேருந்து 1832 வரைக்கும் சரஃபோஜி அப்படின்னு ஒரு ராஜா ஆண்டுட்டு இருந்தார். இவருடைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 4 நீதிமன்றமானது இருந்திருக்கு. முத்தித சபை, தர்ம சபை, நியாய சபை, நியாய தீச சபைன்னு 4 சபைகளானது இருந்திருக்கு. இவைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நியாய நிசி சபை அப்படின்ற ஒரு சபையும் இருந்திருக்கு. இவை இல்லாமல் 2 சபைகள் இருந்ததுக்கான குறிப்புகளும் நமக்கு கிடைக்கிது. இவற்றிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பல தண்டனைகளானது விதிக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான குற்றங்களுக்கு ஃபைன் மட்டும் செலுத்தி இருந்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து கசையடியெல்லாம் வாங்கியிருந்திருக்காங்க. ஆனால் எங்கேயுமே தூக்கு இவங்களுக்கு விதிக்கப்பட்டது அப்படின்னு நம்மளால் சாலிடாக பார்க்க முடியல. அதனால் இது எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி பயன்பாட்டில் இருந்தது, எவ்வளோ நாளாக பயன்பாடு இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் ஒரு கஷ்டமான விஷயம். இன்றைக்குமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது தூக்கு மேடையோ நீதிமன்றமோ கிடையாது, இது நாயக்கர்களுடைய காலத்தில் உப்பரிகை மண்டபமாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய தேரிப்படி இது கண்டிப்பாக நீதிமன்றமாகவோ இல்லைனா தூக்கு மேடையாக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா பொதுவாகவே தஞ்சாவூர் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி சூழ் தஞ்சைன்னு சொல்லுவாங்களே, பெரிய பெரிய மதிலாக இருக்கட்டும் அகழிகளாக இருக்கட்டும், இவைக்குள்ளார இருக்கிறது மட்டும்தான் தஞ்சை நகரமாக இருந்திருக்கு. வெளியில் இருக்கக்கூடியது எல்லாமே புறம்பாடியாக தான் இருந்திருக்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே ஏதோ ஒரு குற்றவியல் நீதிமன்றமாக இருக்கட்டும், தண்டனை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இவை என்றைக்குமே நகரத்தோட மத்தியிலேயோ நகரத்தோடைய அரண்மனை அருகிலேயோ இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த இருக்கக்கூடிய இடமும் தஞ்சாவூர் அகழிக்கு வெளிப்புறமாக தான் அமைஞ்சிருக்கு சேப்பனாவாரியில். அப்போ கண்டிப்பாக இது தண்டனைகள் கொடுக்கப்பட்ட ஒரு இடமா தான் இருந்திருக்கணும். ஏன்னா மருத்துவ சாலைகளாக இருக்கட்டும், இல்லைனா இது போன்று தண்டனைகள் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இவை எல்லாமே கண்டிப்பாக மக்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால மனநிலையோ உடல்நிலையோ எதுவாக இருந்தாலும் பாதுகாக்கணுன்றதுனால ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இது போன்றவை செய்திருப்பாங்க. கண்டிப்பாக இது தூக்கு மேடையாக தான் பயன்படுத்தவும் பட்டிருக்கு. இந்த இடம் தொடர்பாக தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பல வரலாற்று அறிஞர்களாக இருக்கட்டும், வரலாறு ஆர்வம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற மக்களாக இருக்கட்டும், இவங்க எல்லோரோடையுமே நாங்கள் தொடர்பில் தான் இருக்கோம். கூடிய விரைவில் இந்த இடம் பற்றி முழுமையான ஒரு வரலாற்று காணொலியை நம்ம பார்க்கலாம். யாத்ரீகனின் யாத்திரை தொடரும்.